அனைவருக்கும் வணக்கம். Vitamin C and immunity power boost பண்ணுற மாதிரி, அதுவும் சம்மரில் தினமும் குடிக்க வேண்டிய ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ்னால் அது இந்த nellikai மோர் தாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய nellikai மோர் செய்கிறதுக்கு nellikai, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, மிளகு, ஜீரகம் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த ஜூஸை ஃபில்டர்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே ஐஸ் ட்ரேயில் மாற்றிட்டு ஃப்ரீஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா போதும். ஒரு மாதம்னாலும் வீணாக போகாது. டைம் இருந்தால் டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணிவிட்டு nellikai மோர் ரெடி பண்ணி குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். முடியாதவங்க amla ஐஸ் க்யூப்ஸை ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எப்போ தேவைப்படுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தயிர், கல் உப்பு, amla icecubes, தேவைக்கிறப்ப தண்ணி சேர்த்துட்டு கண்டினியூஸாக ஒன் செகண்ட் ஓட விட்டு எடுத்தால் nellikai மோர் ரெடி. அடிக்கிற வெயிலுக்கு மதிய நேரத்தில் நல்லா ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டுட்டு ஃபைனல் டச்சாக இந்த nellikai மோர் குடித்தோம்னா ஒரு கம்ப்ளீட் ஃபீல் கொடுக்கும். ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது, ஈவன் ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் கூட.